So hi செலக்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா சொல்லு. இன்றைக்கி வந்து எங்கள் தெருவில் வந்துட்டு பொங்கல் கொடியேறி இருக்குது. ஒரு டென் டேஸ் கழிச்சு தான் பொங்கல். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் காலையிலேயே வெள்ளனே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போய் காப்பு கட்டிட்டு வந்துட்டோம். கையை காமி பாப்பா, கையை காமி. ஹே பாப்பா, நானும் அம்மா மூணு பேரும் காப்பு கட்டியிருக்கோம். இவளுக்கு வந்துட்டு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிட்டுருக்கா. ஸோ அதனால தான் இவளுக்கு நான் வந்துட்டு முளைப்பாரி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரைடேயில் சாமிலாம் நல்லா காலையிலேயே எழுந்துச்சி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி ஒரு ஒன் டே பிளாக் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். பாப்பாவுக்கு வந்து ஃபீவர் நேற்று நைட்லேருந்து. ஸோ அதனால் அவள் எதுவும் பேச மாட்டாள், உம்முனே இருக்கான். என்னையா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் கொடியேறினது, அப்புறம் வந்துட்டு சாமி கும்பிட்டது, காப்பு கட்டினதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோ
சப்பாத் பண்ணி வச்சுக்கோ.
சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாம் சொல்லு. ம்
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழுத்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
ஒரு மாதிரி ஆ தலை காயவே.
என்னையா இருக்கு?
கையை காமி, உன் கையை காமி, கையை காமி, உன் கையை காமி. போ, நீயும் போய் கட்டு. நீதான். ஏன் பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லு. பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லு.
சொல்லு.
காய்ச்சல் என்னது வலிக்குது?
அடிக்கிச்சு. இது அடிக்கிச்சு.
இறங்கிடுச்சா? சரி வீட்டுக்கு போமா. சரி போமா.
ஏக்கா இந்தாக்கா, இந்த காலி காலி
பாப்பா கட்டிட்டு போ.
இருபத்தோரு ரூபாங்க. சரி, இந்தா இந்தா வச்சா அப்படித்தான் பிள்ளைங்க
யாரும் சொல்லக்கூடாது, நீங்க வா, கொண்டு வாங்க.
அது சரி இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படித்தான் நான் கட்டி விடுவேன்.
ஆமா, அவங்க வாங்கி கேட்காங்க. அப்படி கட்டக்கூடாது, கட்டக்கூடாதுன்ட்டாங்க.
இருந்தாலும் இல்லாட்டியும் கட்டி விட்டுருவேன்.
இல்லக்கா, காப்பு கொண்டு அவங்களுக்கு நல்லது.
ஆ இல்லாட்டா என்ன செய்ய முடியுமா?
காசு கொடுத்து கட்டுறது
ஆமா, காசு வாங்குறது
ஆ
அவங்களுக்கு நான் இருபத்தாயிரம் என்ன காசு
நல்லது.
ஆ அது கொண்டு வரலீங்க,
அவர் கொண்டு வந்துருவாரு, அப்புறம்
இருபத்தோரு ரூபாய்
கொண்டு வந்து பிற கொடுக்கும்,
கொடுப்பாரு.
சரி சரி, பரவாட்டிக்கு கொடுக்க
கடைக்கு
பிற கொடுக்கும்,
சொல்லு.
போயிட்டு வந்து கொடுங்க.
பிற கொடுக்கும். இல்லைன்னா கணக்கு போட்டு
அவங்க என்னதான் சொல்றாங்க எனக்கு ஏன்
ஆமாம்.
இந்த ஆத்தா நம்ம
ஒரு ஆள் சின்ன
மூணு மணிக்கு எந்திரிச்சிக்கிட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சு ஏப்பா வரணும்ல. ஆ சரி போயிட்டு வா. அரிசி பை, அரிசி டப்பா இருக்கு. அரிசி டப்பால இருக்கு.
அது நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க.
என்னது சாமி கும்பிடு.
கோயிலுக்கெலாம் போயிட்டு நம்ம வீட்டுக்கு அப்போதே வந்தாச்சு. வந்துட்டு இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு காலையில் சப்பாத்தி தான், ரெடிமேட் சப்பாத்தி வாங்கி வச்சுருந்தோமா, ஸோ அதை போட்டு சாப்பிட்டுட்டேன். பாப்பாவுமே அவளுக்கு ஃபீவரில், ஸோ இட்லி சாப்பிட்டுட்டு அங்கே அம்மா கிட்ட போயிட்டா கீழே. நாங்கள் வந்து மாடி வீட்டா, அவள் வந்து கீழே போயிட்டா. இப்போ வந்துட்டு டே ஒன், இன்னைக்கு விரதம் ஸ்டா ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னைக்கு ஃப்ரைடே. ஃப்ரைடே இன்னைக்கு என்ன டேட்டு? Twenty three. இன்றைக்கி வந்து விரதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி டே ஒன். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா வாங்க. பத்து நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா எனக்கு தெரியல, பத்து நாள் கூடயே தான் இருக்கும். வாங்க, இன்னைக்கு முதல் நாள் விரதம் என்ன சாப்பாடு பண்ணி, நான் வந்து காலையில் வேகமாகவே எழுந்துச்சி கோயிலுக்கு போயிட்டேன். பாட்டி தான் பண்ணாங்க. பார்ப்போமா? ஆஸ் யூஷுவல் சாம்பாராக தான் இருக்கும். வாங்க காமிக்கிறேன். ஓகே, பார்க்கலாமா? சாப்பாடு அப்புறம் வந்துட்டு என்ன கூட்டு அப்படின்னா அவரைக்காய் உருளைக்கிழங்கு கேரட் போட்டு கூட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சொன்னேன்ல சாம்பார். இன்னைக்கு முதல் நாள் விரதத்துக்கு இதுதான். மத்தியானம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துப்பாங்க, என்னதுன்னா பாயாசம் போடுவாங்க அன்னைக்கு. அப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு முளைப்பாரி தூக்குற அன்னைக்கு பாயாசம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு நான் பார்லருக்கு தான் கிளம்பணும். பார்லருக்கு போயிட்டு, பார்லர்ஸ் இல்லை இன்றைக்கி வந்து பார்லருக்கு போகிறேன்னா என்னன்னு தெரியல. நான் வந்துட்டு ரேஷன் கார்டுக்கு வந்து பதிகிறதுக்கு நேற்று நைட்டு போயிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் வர சொல்லிட்டாங்களா, சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி தான் போகிறேன். ரேஷன் கார்டுக்கு போய் வந்துருச்சா என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் வந்துட்டு பூ இதெல்லாம் கொஞ்சம் சாமிக்கு வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கிட்டு வரணும். மத்தியானம் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேவா? இப்போ நான் கிளம்பிட்டு உங்களை வந்து பார்க்குறேன்.
ஆல், இந்த வீடியோ வந்துட்டு ஃப்ரைடே வீடியோவோட கண்டினியூ தான். நான் வந்துட்டு லாஸ்ட்டாக சொல்லியிருந்திருப்பேன், கடைக்கு பார்லர் கிளம்பிட்டு நான் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தா நான் எங்கேயுமே போகவே இல்லை. ஏன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு செம்ம ஃபீவர் ஆயிடுச்சு. ஸோ அவள் என்னை விட்டு எங்கேயுமே போகல, அவளையும் வெளியில் கூப்பிட்டு போக முடியாதுல்ல. ஸோ அதனால் நான் வீடியோ எடுக்கிறதவே மறந்துட்டேன் ஆக்சுவலி. ஏன்னா அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியல. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இருந்ததே இல்லை. திடீர்னு வந்துச்சு ஃபீவரு. கொஞ்சம் ரன்னிங் நோஸாக இருந்துச்சு, கோல்டாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ரொம்ப ஃபீவர் ஆயிடுச்சு. அதனால் அவளை பார்த்துக்கிட்டு டானிக்கை அதெல்லாம் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வேறு போக வேண்டிய அதெல்லாம் இருந்துச்சா. ஸோ அதனால் நான் வீடியோ எடுக்கிறதவே மறந்துட்டேன். நேற்று அந்த வீடியோ முடிக்க முடிக்கிறதுக்குமே டைமே இல்லை. அதனால தான் இன்றைக்கி நான் சரி இந்த வீடியோவை நம்ம முடிச்சிருவோம், இது ஒரு நம்ம கோயில் விலாகாக எடுத்து லாஸ்ட் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. என்ன பண்ணுறது, அவளுக்கு தான் அடிக்கடி ஃபீவர் வருது, ஏன்னு தெரியல. நேற்று வந்துட்டு நைட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோமா, அதை கூட நான் எந்த வீடியோ நான் நேற்று நான் ஆக்சுவலி ஃபோனே தொடலை. இன்ஸ்டாவில் ரீல்ஸ் வந்து டிராஃப்டில் இருந்தது தான் நானே போட்டுட்ருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. அதுவே டிராஃப்டில் இருந்த வீடியோவை தான் நான் போட்டுட்ருந்தேன். குழந்த ரெண்டு நாள் எங்கள் அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு லீவ் போட்டா, ஸ்கூலுக்கு கூட போகாமல் லீவ் போட்டால். அவளால் விளாட முடியல, எங்கேயுமே போக முடியல, ஒரே தூக்கம்தான். எதுக்கு அவளுக்கு மட்டும் அப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. ஓகே, காட் கிரேஸில் வந்துட்டு சரியாயிடுவான்னு நம்புகிறேன், சரியாயிடுவா. அதனால தான் நேற்று நாங்கள் கோயிலுக்கு போய் அவளுக்கு வந்துட்டு நாங்கள் காப்பு கட்டியிருந்தோம்ல, அடிக்கடி ஃபீவர் வந்துடுது, அப்புறம் அடிக்கடி மூச்சு வாங்குற மாதிரியும் வந்துடுதா. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு அவளுக்கு ஒரு வேண்டுதல் வச்சு காப்பு கட்டிட்டோம். இப்போயுமே மேடம் உள்ளே தூங்கிட்டு தான் இருக்காங்க. டானிக்கை கொடுத்தோன்னா காலையில் எழுந்துச்சி அவளை ஃப்ரெஷ் ஆக்கிட்டு டானிக்கை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு டானிக் கொடுத்துட்டு இப்போயுமே தூங்கிட்டு இருக்கா. அவளை தூ இப்போ கூட என்னை எங்கேயும் விடலை. நானுமே பார்லருக்கு போய் ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நேற்று போகிறது நேற்றுமே போகல, அதே சொல்கிறேன்ல, போக விடலை. இன்றைக்குமே தூங்கிட்டு தான் இருக்கா. இன்னும் எந்திரிச்சதுக்கப்புறம் மத்தியானமும் டானிக்கை கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரி பார்ப்போம். ஓகே கைஸ், இந்த விலாகை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதனால தான் என்னோட என்னால் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியலை. ரெண்டு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு நான் வீடியோ லாங் வீடியோவே கொடுக்க முடியல. ஓகேவா? ஓகே, இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.